திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நாம் படிச்சுக்கிட்டு வரோம், பாடிக்கிட்டு வரோம். இந்த பதிவு போடுறது இதை மாதிரியெல்லாம் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படிலாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. நான் எவ்வளவோ பேர் கேட்டிருக்கிறேன். கோவிலில் உட்காந்துன்னு எல்லாம் வந்து கும்பலாக வந்து உட்காந்து பேசும்போது, ஏம்மா இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் படிங்க, திருப்புகழ் படிங்க, செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறோமே, முருகருக்கு பாடுறோமே, அந்த திருப்புகழெல்லாம் பாடுங்க, இந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறோமே, திருப்புகழ் பாடினா ரொம்ப சீக்கிரம் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரும், திருப்புகழ் பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க, கந்தர் அனுபூதி பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஏதோ சொல்லக்கூடாததை சொன்ன மாதிரியும் அவங்க கேட்கக்கூடாததை கேட்ட மாதிரியும் மூஞ்சி அப்படி திருப்பி வச்சுக்குவாங்க. என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்களே, இது சொல்லுங்கம்மா, இதெல்லாம் எங்கம்மா விற்கிது, புக்கு எங்கே, இதில் பாடுறதுக்கு நமக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கண் எடுத்து பார்க்க மாட்டாங்க, காது எடுத்து கேட்க மாட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து பார்த்து நான் வெக்ஸ் ஆகி தான் இந்த மாதிரி பதிவுகளை போட்டால் எப்பயாவது தெரியாதவங்களும் சில பேருக்கு இந்த யூகோ ப்ராப்ளம்னு ஒன்று இருக்குது, அதாவது கௌரவ பிரச்சனை, இவங்க என்ன சொல்கிறது நாம் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி அப்புறம் போய் மறப்பாக போய் கேட்பாங்க.
சொன்ன எதுவுமே ஆமாம்.
ஆகையினால நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. இதை கொண்டுன்னு போய் போட்டால் யாராவது கேட்டு இப்படியெல்லாம் இருக்குதா, இதெல்லாம் நம்ம பாடணும், நான் தெரியாமல் பாடுறேன், பாடினதை கேட்டு அவங்க போய் பாட ஆரம்பித்தாங்கன்னா நல்ல சங்கீத ஞானத்தோடு நல்லா பாடட்டும்.
இது முருகப்பெருமானுடைய திருவருள். ஏன்னா எனக்கு திருப்புகழே தெரியாத மக்க திருப்புகழ் பாடுமான்னு என்னை வலியுறுத்தினார். எனக்கு தெரியாதே, திருப்புகழ் தெரியாதே. அந்த காலத்தில் தினந்தோறும் படிங்க பாடுங்க, தினந்தோறும் படிங்க பாடுங்கன்னு தான் சொல்லுகிறேன்.
படிங்க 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 பாடுங்க.
முருகப்பெருமானை வழிபடுறதுக்கான அருணகிரிநாதர் அருளி செய்தது இது.
அருளி செய்த திருப்புகழ்
கந்த கடவுள் பிற்கால சந்ததிகளுக்கு உதவணும்னு சொல்லி தான் போட்டிருக்காரு. கண்டி நீங்கள் யூடியூப் மூலம் போட்டால் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னுட்டு நாம் இந்த பணியை, எங்கள் அப்பா இட்ட பணியை நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி தான் போடுறேன்.
அருணகிரிநாதர்.
ஏன்னா நான் மெத்த படித்தவல்ல, எனக்கு அதுக்கான எனக்கு பண வசதி இல்லை, அதுக்கான கல்வி வசதி இங்கே கிடைக்கல, யாரும் தேவாரம் சொல்லி கொடுக்குறவங்க இல்லை, திருப்புகழ் கிளாஸ்ன்னு இங்கே எதுவும் கிடையாது. நான் படிக்க ஆரம்பிக்கும் காலத்தில் எதுவும் கிடையாது.
இந்த வயசு 62 வயசில்
இப்போ சரி நம்மளுக்கு தான் தெரியல, ஏதோ இதை பாடுறதையாவது கேட்டு அவங்கெல்லாம் பாடட்டும் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இதை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வராங்க.
ஜனங்க வியூவர்ஸ் பாடு
என்ன குறை சொல்கிறது ஈஸி, நம்ம வாயால் யாரை வேணாலும் குறை சொல்லிட்டு போகலாம்.
ஆனால் அவங்க வேலையை விட்டுட்டு
அதை எடுத்து செய்யும்போது தான் தெரியும் இது தெரியாதவங்களுக்கும் பாமரர்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. படிக்காத இருக்கிறாங்க, அவங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? இந்த மாதிரி யூடியூப் மூலம் போட்டால் எனக்கு என் வீட்டில் உட்காந்து பாட எனக்கு தெரியாதா?
கேட்டுங்க கேட்டு
நாளெல்லாம் பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்படி யூடியூப்பில் போட்டால் தெரியாதவங்களுக்கும் போய் சேரும்ல.
கேட்பாங்க.
தெரிஞ்சவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க அதுக்கான ராகம் தாளம் கச்சேரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதை போய் கேளுங்க. அது நிறைய பேர் பாடி வச்சுருக்கிறாங்க, அதை போய் பாடுங்க, அதை போய் கேளுங்க.
அங்கே போய் குறை சொல்லுங்க. அதை போய்
இதை குறை காண வேண்டாம், நிறைவை மட்டுமே பாருங்க. முருகப்பெருமான் எனக்கு இட்ட திருவருளை நான் அடுத்தவங்களுக்கு கொண்டு வந்து பணிக்கிறேன்.
வெற்றிவேல் முருகன்.
இதை அனைவரும் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் 11வது பாட்டு.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் 11வது பாடல். இந்த 11வது பாடலில் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். குசைநெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப
கூட கசையீடு
கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசைவரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே.
கொண்ட மேரு தூள்பட்டு அத்தூளின் வாரி
இந்த பாடலின் விளக்கத்தை பார்ப்போம்.
கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலினை ஏந்திய திருமுருகப் பெருமான் அசுரர்களின் குடல்கள் கலங்குமாறு சவுக்கினால் அடித்து விரட்டப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை கொண்ட மயில் வாகனத்தின் தோகையின் தொகுதி
வேலினை ஏந்திய அசுரர்களின் குடல்கள் கலங்குமாறு அடித்து விரட்டப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை மயில் வாகனத்தின் தொகுதி அசைதலினால் காற்று
அசைதலினால் உண்டாகின்ற காற்று பட்டு மகாமேரு மலை அசைவுபட்டது.
மகாமேரு அசைவுற்றது.
அந்த மயில் அடியெடுத்து வைக்க 8 திசைகளிலும் உள்ள மலைகள் துகள்பட்டு அழிந்தன.
அந்த மயில் அழிந்தன.
அந்த துகளினால் கடலானது மேடாகி விட்டது.
அந்த துகளினால் கடலானது மேடாகிவிட்டது.
பார்த்தீங்களா, முருகப்பெருமானுடைய
8 மலை மயில் காலாடிக்கு மயில்
மயில் வாகனத்துக்கே எவ்வளோ ஒரு சக்தியை பாருங்க. அந்த காத்துப்பட்டு மேருமலை ஆடுதான் ஆயிடுதான்.
மேருமலை ஆடுது ஆடுது.
துகளினால் கடலானது மேடாகி விட்டது அப்படின்னு எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த மயிலுக்கு எவ்வளோ ஒரு வலு பார்த்தீங்களா?
8 மலை
சும்மா நாம் என்ன நினச்சின்னு இருக்கோம், முருகப்பெருமானை ஏற்றின்னு போகிற மயிலுன்றோம். ஆகையினால்தான் அந்த மயிலுக்காகவே ஒரு விருத்தம் பாடியிருக்கார்
ஒரு பாட்டு இருக்கு. கந்தர் அலங்காரம்
அருணகிரிநாதர். அவர் தான் சொல்கிறாரு அழகாக அந்த மயில் எப்படி இருக்குமா அப்படின்னுன்றதை வர்ணிக்கிறாரு.
மயில்
அந்த மாதிரி அப்படி வலு கொண்ட அந்த மயில் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் கேட்டு உடனே ஓடி அந்த நிற்குமா, வாங்க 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 முருகா வாங்க, நம்ம பக்தர் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறாங்க, நாம் ஓடி போய் அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி அப்படி அழைக்குமா.
கடிவாளம் அடியார் கோபுரம்
கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலினை ஏந்திய திருமுருகப் பெருமான்.
அதாவது ஏந்திய முருகப்பெருமான் அசுரர்களின்
அந்த எப்படி பாருங்க, நம்ம குதிரைக்கு தான் கடிவாளம் போடுறோம், அந்த மயில் மேலே அவர் உக்காந்துனுக்கிறதுக்கே சொல்கிறார் அழகா. கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலினை ஏந்தியவாறு திருமுருகப் பெருமான் அசுரர்களின் குடல்கள் கலங்குமாறு சவுக்கினால் அடித்து விரட்டப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை கொண்ட மயில், அந்த குதிரையோட வேகத்தை விடவும் அதிகமான வேகத்தில் பறக்கக்கூடிய அந்த மயில், அந்த கடிவாளம் பிடிச்சி அப்படி இருக்குனா தான் அந்த குதிரை அவ்வளோ வேகமாக ஓடும்.
வெற்றியை உடைய ஏந்திய திருமுருகப்பெருமான் விரட்டப்பட்ட குதிரையின் வாகனத்தில் கால்பல் கொண்ட
அப்படி இல்லாமையே அதிவேகமாக பறக்கக்கூடிய மயில், அந்த மயிலோனை நாம் வணங்குறோமே, நம்மளுக்கு எப்படி வெற்றி வரும்னு பாருங்கள்.
மிக்க வேகத்தை கொண்ட
அவ்வளோ வேகமாக நம்மளுக்கு வந்து துணை செய்யக்கூடியவர் அந்த மயில் வாகன வேல் கொண்டு வெற்றிகளை நமக்கு தரக்கூடியவர். இவரை விடாது நாம் பணிஞ்சு நம்மளுடைய கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் பாடுங்க. தினந்தோறும் பாடி நம்மளுக்கு வர்ற கஷ்டங்களை எல்லாம் தூள் தூளாக ஆக்கி பறக்க விட்டுருவார். குசை நெகிழ வெற்றி வேலோன் அவுணர் குடற் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. அருமையான அந்த பாடலை தினந்தோறும் பாடி 1 மணி நேரம் 2 மணி நேரம் உங்களால் முடிஞ்ச முட்டம் மௌன விரதம் இருங்க. மௌன விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் சீக்கிரமாக நிறைவேறும். ஏன் நான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, என்னுடைய அனுபவங்களை தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். நான் அடுத்தவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்றதான் நான் அனுபவித்த உண்மைகளை, நான் அனுபவித்த என் முருகப்பெருமானால் நான் அடைஞ்ச சந்தோஷங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நான் அடைஞ்ச சந்தோஷத்தை நீங்களும் அடையணும். எளிமையான முறையில் கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் முருகா அப்படின்னு. நம்ம குரல் அங்கே போய் அப்படி ஓயறதுக்குள்ளே முருகர் வந்து நிற்பார். என்ன என்ன என்னன்னு. அந்த மாதிரி நீங்கள் பாடி கேட்டு பலனடைங்க. முருகப்பெருமானை விடாது பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணுன்னா பயந்துடாதீங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைங்க, ஒரு பூ எடுத்து முருக படத்துக்கு வைங்க, ஒரு ஊதுவத்தி எடுத்து, ஒரு ஊதுவத்தின்னா ஒரு ஊதுவத்தி காட்டக்கூடாது, 2 ஊதுவத்தி தான் காட்டணும். அதை நான் சொல்லும்போது ஒரு ஊதுவத்தின்னு சொல்கிறேன். ஒரு ஊதுவத்தி எந்த நாள்லையும் ஏற்றக்கூடாது. அந்த ஊதுவத்தி ஏற்றி அந்த நீரை எடுத்து, இன்னைக்கு என் கையில் கிடச்சிது முருகா, இதை ஏற்றுக்குன்னு என்னுடைய குறையெல்லாம் களையணும் அப்பா. நான் எவ்வளவோ தவறுகள்லாம் செய்திருப்பேன், அதையெல்லாம் மன்னிச்சு அதை ஒரு பெரும் குற்றமாக நினைக்காதீங்க. ஏதோ அறியாத புள்ள தெரியாமல் செஞ்சிட்டேன், மன்னிச்சிடுங்க. எனக்கு இப்போ இந்த அவசரத்துக்கு வாங்க,
பிரச்சனை
கைமாத்தாவும் கொடுங்க, எப்படியெல்லாம் கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானிடத்தில் உங்களுடைய குறையை கூறி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.